அதாவது சினிமாவுக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள் சொன்ன ஒரு பஞ்சு டயலாக் 100% பொருந்தும். அதாவது திருமலைங்கிற படத்தில் சொன்ன வாழ்க்கை ஒரு வட்டம், இங்கே ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்கிறவன் ஜெயிப்பான் அப்படிங்கிற அந்த பஞ்சு டயலாக் தான். என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ பயங்கரமான புகழ் உச்சியில் இருப்பார். அவர் கூட டிராவல் பண்ண இயக்குநர்கள் யாராவது தோல்வி அடைஞ்சிருப்பாங்க, இல்லை அப்போ தான் வளர்ந்து வருவாங்க. ஏன் வாய்ப்பே கிடைக்காம தன்னுடைய முதல் பட வாய்ப்புக்காக அந்த ஹீரோ பின்னாடி பல வருடமாக சுற்றிருப்பாங்க. ஆனால் அந்த ஹீரோ கண்டுக்கவே மாட்டார். ஆனால் அது அப்படியே நிலைமை மாறும். ஒரு 5 வருடங்கள் 7 வருடங்கள் ஆகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ தோல்வி மேலே தோல்வி கொடுத்து கிட்டத்தட்ட ஃபீல்ட் அவுட் அப்படிங்கிற நிலைமையில வந்திருப்பார். ஆனால் அந்த இயக்குனர் தமிழ் சினிமாவின் ஜாம்பவான் இயக்குனராக உயர்ந்திருப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம இயக்குநர்கள் பாலா நமக்கே தெரியும். அவரும் நடிகர் விக்னேஷும் ஒரே ரூமில் வசிச்சவங்க. பாலா அவர்கள் பல வருடமாக பட வாய்ப்பு தேடிக்கொண்டிருக்கும் போது விக்னேஷ் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா, பாலுமகேந்திரா போன்ற ஜாம்பவான் இயக்குநர்களோட படங்களில் ஹீரோவாக நடிச்சிட்டு இருந்தார். ஸோ அது அப்படியே உல்டாவாக மாறி பாலா அப்படின்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லை இந்திய சினிமாவுக்கே பெருமை அப்படிங்கிறதாயிடுச்சு. விக்னேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஃபீல்ட் அவுட் ஆகி கிடைக்கிற படத்தில் ஏதோ அப்பப்போ நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பல உதாரணங்கள். லேட்டஸ்ட் உதாரணம் என்ன அப்படின்னா நம்ம மகிழ் திருமேனி, chiyaan vikram. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சியான் விக்ரமுக்கு மகிழ் திருமேனி கூட படம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. ஸோ அவர் அப்ரோச் பண்ணும்போது கரெக்டாக அவர் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi இயக்கிட்டு இருந்தார் நம்ம தல அஜித்தை வச்சு. ஸோ என்னதான் ஒரு பெரிய ஹீரோ அஜித்தை வச்சு இயக்குனாலும் கூட சியான் விக்ரமும் அஜித்துக்கு நிகரான ஒரு ஹீரோ தான். அது கமர்ஷியலாகவும் சரி, நடிப்பு ரீதியாகவும் சரி, நடிப்பு ரீதியாக வேற லெவல் chiyaan vikram. ஆனால் மகிழ் திருமேனி சியான் விக்ரமோட ஃபோனுக்கு எந்த ஒரு மெசேஜ் ரிப்ளையும் பண்ணவே இல்லையா. பொறுத்து பொறுத்து பார்த்த vikram ரொம்பவே நொந்து போயிட்டாராம். அது அப்படியே 6 மாதங்கள் கழியுது, vidaamuyarchi ரிலீஸ் ஆகுது, மிகப்பெரிய தோல்வி படமாகுது. இப்போ மகிழ் திருமேனி சியான் விக்ரமை கான்டாக்ட் பண்ணலாம் கதை சொல்றதுக்கு அப்படின்னு பார்த்தா சியான் விக்ரமின் கதவுகள் அழுத்தமாக ரொம்ப இறுக்கமாக மூடிக்கொண்டு விட்டாராம். ஏன்னா அப்போ ஒரு துளி கூட மதிக்காம அடிப்படை ரெஸ்பான்ஸு கூட பண்ணாமல் இருந்தவருக்கு நாம் எப்படி திரும்பவும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணணும், நம்ம மறுபடியும் அவரை அனுமதிக்க கூடாது அப்படின்னு தற்காலிக கோபத்தில் இருக்காராம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை சினிமாவில் என்னவா நடக்கலாம். நாளைக்கே chiyaan vikram மனசு மாறி மகிழ் திருமேனி கூப்பிட்டு கதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுல. பட் இதுலேருந்து என்ன பாடம் கிடைக்குன்னா, யார் எப்போ மேலே வருவாங்க கீழே போவாங்க அப்படிங்கிறது சினிமாவில் தெரியாது. ஸோ எப்பவுமே நம்ம தேனிசை தென்றல் தேவா மாதிரி எல்லாரையும் மரியாதையோடையும் பண்போடையும் மதித்து நடக்கணும் அப்படிங்கிறதா விஷயம்.